CSK பொறுத்தளவுக்கு அவங்க கிரிக்கெட்டை விட ஒரு விஷயத்தை உயர்த்தி பார்ப்பாங்க. And that is family. ஆமாங்க, இப்படி சொல்லிட்டு 13 வருஷமா உங்க கூடயே தானே ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய பிளட் ஸ்வெட் அண்ட் டியர்ஸ் இந்த டீமுக்கு தானே சிந்தினாரு. ஏங்க, உலகமே நம்பாத பொழுது 2023ல he did the unthinkable and உங்களுடைய ஃபிஃப்த் சாம்பியன்ஷிப் ட்ரோஃபியை ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்தாரா இல்லையா? ரன் வேணும்னா அவர்கிட்ட போங்க, விக்கெட் எடுக்கணும்னா அவர்கிட்ட போங்க, அவர் அருவாள் மாதிரி பேட்டை சுத்தும் பொழுது தளபதி தளபதின்னு கொண்டாடுங்க. ஆனா இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது டப்புன்னு தூக்கி எறிஞ்சிட்டீங்களே.
இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் தாங்க முடியுமா?
அப்படின்னு கேட்கிற ஒவ்வொருத்தருடைய இமோஷன் என்னால புரிஞ்சுக்க முடியுது. But let's take a step back. கடந்த 2 வருடங்களா CSK பெர்ஃபார்மன்ஸ் நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம், கொந்தளிச்சிருக்கோம்.
இப்போ லெகசி தாங்க லாயல்ட்டியை விட நம்மளுடைய கண்ணுல தெரியுது.
அண்ட் அதைத்தான் டீம் பண்றாங்க. பேசிக்கா ஃபேமிலியை விட எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் முக்கியம். அது என்ன? Duty. It's my duty to bring back the golden years of the Chennai Super Kings அப்படின்னு அவங்க நம்புறாங்க. சக்சஷனுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஃபியூச்சரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாஸ்ட் க்ளோரியிலேயே இருந்தா நம்ம பிரசன்ட்ல ஒண்ணுமே பண்ண முடியாது, ஃபியூச்சரை நோக்கி பயணிக்க முடியாது. அண்ட் அதுக்கு ஒரு சில கஷ்டமான டிசிஷன்ஸ் எடுக்கணும்னா we are ready to do that அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. நமக்கே இவ்வளவு வலிக்கும் போது அவங்களுக்கு வலிக்காதாங்க? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது துரோகம் கிடையாது, பரிணாமம். This is not a betrayal but an evolution. CSK has put cricket, family, but above all duty first.
2026ஆம் ஆண்டின் IPL தொடருக்காக சென்னை அணியில் இருந்து ரவீந்திர ஜடேஜா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு ட்ரேட் செய்யப்பட்டதாக சமீபத்தில் தகவல் பரவி வருகிறது. இதற்காக பலரும் CSK அணி மற்றும் தலைமை பொறுப்பில் உள்ளவர்களை CSK ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் விளாசி வருகிறார்கள். அதாவது 2023ஆம் ஆண்டில் நடைபெற்ற IPL போட்டியில் சென்னை மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் இறுதிப் போட்டியில் மோதியது. குறிப்பாக இந்த போட்டியில் ரவீந்திர ஜடேஜா மட்டும் இல்லை என்றால் CSK அணிக்கு ஐந்தாவது டிராபி கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை என்பதுதான் உண்மை. இந்த நிலையில் இந்த ட்ரேட் குறித்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் தொலைக்காட்சி மற்றும் கிரிக்கெட் தொகுப்பாளினி பாவனா பாலகிருஷ்ணன் வெளியிட்ட வீடியோவில், CSK அணிக்கு ரன் வேண்டும், விக்கெட் வேண்டும் என்றால் அது ரவீந்திர ஜடேஜா தான் அதுக்கு சரியான ஒரு நபர். அதே போல் ஐந்தாவது டிராபி கிடைக்க முக்கிய காரணமாக இருந்தவரும் இவர்தான். கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக CSK அணியில் விளையாடி தன் பிளட் சொட்டை சிந்தி பல வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தவர் தான் ரவீந்திர ஜடேஜா. இது ஒரு பக்கம் இருந்தாலும் விசுவாசத்தை காட்டிலும் மரபுதான் இங்கு பெரிதாக பார்க்கப்படுகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நிலைமையை பற்றி ரசிகர்கள் அனைவருக்கும் தெரியும். அதனால் எதிர்காலத்தை பார்ப்பதற்காக இந்த முடிவை எடுத்திருக்கலாம். இந்த முடிவு நமக்கே இவ்வளவு தூரம் வலியை கொடுக்கும் போது 13 வருடங்களாக கொண்டாடி வந்த CSK அணிக்கு எவ்வளவு வலியை கொடுத்திருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். மேலும் இது ஒரு நம்பிக்கை துரோகமாக பார்க்க முடியாது, ஓர் பரிணாம வளர்ச்சி என்றுதான் இதை நாம் பார்க்க வேண்டும் என பாவனா பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஆனாலும் CSK ரசிகர்கள் ரவீந்திர ஜடேஜா இல்லாத ஒரு CSK அணியை பார்க்க மனம் வரவில்லை என கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.